தேசிய அளவிலான கேலோ இந்தியா களரி பயட்டு விளையாட்டுப் போட்டியில் பதக்கம் வென்ற மாணவருக்கு உடுமலையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தேசிய அளவிலான கேலோ இந்தியா களரி பயட்டு மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் திருச்சி அண்ணா உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழகம், கேரளம், புதுச்சேரி, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், டெல்லி, ஹரியானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உட்பட 16 மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் உடுமலை RKR கிரிக்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு பயிலும் மாணவர் சுர்ஜித் கலந்து கொண்டு கேலோ இந்தியா களரி பயட்டு போட்டியில் சுவடுகள் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்த நிலையில் பள்ளியின் சார்பில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க மாணவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. களரி போட்டியில் தமிழகத்தில் வெள்ளிப் பதக்கம் வென்ற ஒரே மாணவர் சுர்ஜித் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஏற்கனவே 2021இல் ஹரியானா மாநிலத்தில் நடைபெற்ற கேலோ போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. களரிப்பயட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவரை உடுமலை RKR கல்வி நிறுவனங்களின் தலைவர் RK Ramasamy, செயலாளர் RKR Karthik Kumar, பள்ளி முதல்வர் மாலா, பயிற்றுவித்த சிலம்பம் மற்றும் களரிப்பயட்டு ஆசான் வீரமணி மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பயிற்சியாளர் வீரமணி கூறுகையில், தமிழகத்தில் தற்சமயம் களரி போட்டியில் விளையாடுவதற்கு பலர் ஆர்வமாக உள்ளனர். அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக தமிழக அரசு பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்த வேண்டும். மேலும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மற்ற மாநிலங்களில் வழங்குவது போல வெற்றி பெற்றவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
என் பேர் வந்து Surjith. Udumalai RKR Greeks matric higher secondary ஸ்கூலில் நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருச்சியில் நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் களரியில் தமிழ்நாடு சார்பாக நான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு வெள்ளிப் பதக்கம் வென்றேன். இதுக்கு காரணமாக இருந்த என் ஆசான் வீரமணி அவர்களுக்கு மிகவும் நன்றி. ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலிமா என்னை கொண்டு வந்த RKR Greeks matric higher secondary management அவங்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த தருணத்தில். மற்றும் இதுக்கு உறுதுணையாக இருந்த எனது பெற்றோர்களுக்கும் மிகவும் நன்றி.
வணக்கம், என் பேர் வீரமணி. தமிழ்நாடு களரிப்பயிட்டு அசோசியேஷனோட ஸ்டேட் செக்ரட்டரியாகவும் இந்த பகுதியினுடைய ஆசானாகவும் நான் செயல்பட்டுட்டு வர்றேன். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து இந்தியன் களரிப்பயிட் ஃபெடரேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரி பூந்துர சோமன் சாருடைய விடாமுயற்சியில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா மத்திய அரசு விளையாட்டுத்துறை சார்பில் வந்து கேலோ இண்டியா மற்றும் நேஷ்னல் கேம் லெவலில் அவர் கொண்டு போயிருக்காரு. அதனுடைய விடாமுயற்சினால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 கேலோ இண்டியா நடந்திருக்கு. அது இல்லாமல் ஒரு நேஷ்னல் கேம் வந்து கோவாவில் நடந்திருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 16 மாநிலங்களில் இந்த விளையாட்டு வந்து சிறப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க. தொடர்ந்து முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா களரி ஆசான்களையும் நாங்கள் ஒருங்கிணைச்சு இந்த இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அடுத்த ஆண்டு வந்து தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக அந்த பயிற்சியை வந்து கொடுத்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற கேலோ இண்டியா போட்டியில் தமிழகம் வந்து முதலிடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்கள் பெரும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் பார்த்திங்கன்னா இப்போ பாரத பிரதமர் வந்து கேலோ இண்டியா போட்டியை வந்து சென்னையில் துவக்கி வச்சார். ஒரு பகுதியாக தான் வந்து இப்போ நம்ம களரி போட்டி வந்து திருச்சியில் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியை சேர்ந்த மாணவர் வந்து சுர்ஜித் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கேன். ரொம்ப ஒரு வாழ்த்துக்களை இந்த மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பார்த்திங்கன்னா அரசு வெற்றி பெற்ற மாணவர்களை மீண்டும் வந்து ஊக்குவிக்கணும். ஏன்னா 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற கேலோ இந்தியா போட்டியில் வந்து ஜெயித்த மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து கூப்பிட்டு எல்லாருக்கும் கேஷ் அவார்டு கொடுத்தாரு. அவருக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, கல்வித்துறையில் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா இந்த கலையை மீண்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிக வாய்ப்பாக இருக்கும். எல்லா மாநிலங்கள்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த எல்லா அத்லெட்ஸ், அதாவது விளையாட்டு வீரர்களுக்கு, பொதுவாக எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் மத்திய பிரதேசம் இந்த மாதிரி இருக்கிற மாநிலங்களில் வந்து சிறப்பாக வந்து அரசு வேலைவாய்ப்பு கொடுக்கறனால அது பங்கெடுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம அரசும் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் அரசுக்கு வந்து ஒரு பணிவான வேண்டுகோளை வச்சுக்கிறேன். நன்றி.